இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
ஜெனிபருங்கிறவங்க புளியங்குளத்துலேருந்து எழுதியிருக்காங்க. அவங்களுக்கு பீரியட் பிரச்சனை இருந்துச்சாம். 1.5 வருஷமாக அவ்வளோ கஷ்டப்பட்டாங்களாம். டாக்டர் வந்து கர்ப்பப்பை எடுக்க சொன்னாங்களாம். ஆனால் அவங்க எடுக்கலையா. நம்பிக்கை டிவியே வார வாரம் நான் வெள்ளிக்கிழமை தோறும் காலை 8:15 பார்ப்பேன். அம்மாட்ட ஒரு 2-3 நாள் தொடர்ந்து ஜெபம் பண்ணேன். கர்த்தர் அந்த நாள் முதல் பீரியட் வர்றது நின்றுச்சு. ஆஸ்பத்திரிக்கே போகலை. இப்போ 2 வருஷம் ஆச்சு நின்று. நான் பரிபூர்ண சுகமாக இருக்கேன்னு சாட்சி எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினால அன்பான வாழ்த்துக்களை நம்பிக்கை டிவி நேயர்களுக்கு சொல்லுகிறேன். அதில் நீங்களாம் நலமாக இருப்பீர் என்று விசுவாசிக்கிறேன். நீங்கள் இதை பார்க்குற ஒவ்வொருவருக்காக நாங்கள் டெய்லி ஜெபிக்கிறோம். ஆண்டவர் தாமே உங்கள் குறைவெல்லாம் நிறைவாக்குவாராக. இதை பார்த்துட்டு அநேகர் என்ற காணிக்கையை அனுப்புறீங்க. கர்த்தர் தாமே உங்களை அபரிதமாய் ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா, அல்லேலூயா. Thank you Jesus. அநேகருடைய ஜெபத்தினாலும் அநேகருடைய காணிக்கையினால்தான் இந்த நம்பிக்கை டிவி ப்ரோக்ராம் நடந்து கொண்டிருக்கிறது. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. அல்லேலூயா. ரக இவை என் நாமத்து நிமித்தமும் சுவிசேஷத்து நிமித்தமும் நீங்கள் எதையெல்லாம் இழக்கிறீங்களோ அதையெல்லாம் இம்மையிலே 100 மடங்கு மறுமையில் நித்திய ஜீவனை தருவேன் ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறாரு. அந்த வாக்குத்தத்தம் உங்களுக்கு நிறைவேறுவதாக. அல்லேலூயா. Thank you Jesus. இந்த ஊழிய தேவைகள் பல ஆயிரங்களாக இருக்குது. இன்னும் பங்காளராக இணையாதவர்கள் இணையுங்க. காணிக்கை அனுப்பிட்டு எனக்கு ஃபோன் போட்டு நீங்கள் சொல்லுங்கள். அதை நான் குறித்து கொள்ளுவோம். காலையில் இவர்களுக்காக உபவாசம் ஜெபிப்போம். அல்லேலூயா. ஆண்டவர்கிட்ட அப்படி தான் சொல்லியிருக்கேன். ஒரு டீ கூட குடிக்க மாட்டேன் ஆண்டவரே, இவர்களுக்காக ஜெபம் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு எல்லாமே கர்த்தர். யார் உள்ளத்தில் பேசுகிறாரோ அவங்க தான் ஜெபிக்கிறாங்க, அவங்க தான் காணிக்கை அனுப்புகிறாங்க. அந்த சிறப்பு காணிக்கையின் மூலம், அந்த ஜெபத்தின் மூலம் தான் இந்த ஊழியம் தொடர்ந்து நடக்கிறது என்பதை நீங்கள் மறந்து போயிடாதீங்க. அல்லேலூயா. ரக அதிக பபல கொடுங்கள், அப்போ கொடுக்கப்படும். அமுக்கி குலுக்கி சரந்து நன்றாக மடியில் உங்களுக்கு போடுவார்கள். இந்த புரோகிராம் உங்களுக்கு இந்த தேவை செய்தி மிகுந்த புரோஜனமாக இருக்குமானால் இந்த ஊழியத்தை தொடர்ந்து நீங்கள் தாங்கும்படி அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். எக்காரணத்தை கொண்டு இது நிறுத்தப்படக்கூடாது. என்னுடைய வாஞ்ச, நான் எதுக்குமே அழுக மாட்டேன். இந்த ஊழியங்களுக்கு தான் அழுவேன் நான். எந்த எனக்கு ஒரு ஆதரவும் கிடையாது. அல்லேலூயா. இந்த சுவிசேஷ ஊழிய கர்த்தருடையது, கர்த்தரே இது தந்தார். அநேக கண்களுக்கு அது ஆச்சரியமாக இருக்கிறது. எப்படி சில ஊழியர்லாம் கேட்பாங்க, எப்படி ஒரு லேடியாக இருந்து நீங்கள் இந்த நம்பிக்கை டிவிலெல்லாம் பணம் கட்டி நீங்கள் ஊழியம் செய்கிறீங்க? ஆண்டவரே செய்ய வைக்கிறார். அல்ல, இது என்னால் உண்டானதல்ல, கர்த்தருடைய பெரிதான கிருபை. நல்ல உள்ளங்கள் கொடுக்கிற உள்ளங்களை கர்த்தரை எழுப்பி கொடுத்துருக்கார். அதை வாங்கி அப்படியே என்ன செய்கிறேன், அந்த ஊழியத்துக்கு போடுகிறேன். அலே லோயா, அலே லோயா ரக. அதை நான் எப்பவும் சொல்லுவதுண்டு, உங்க உடுத்தவர் இருந்தால் போதும்னு சொல்லுவேன். அலே லோயா. பவுல் சொன்னது போல அலே லோயா. கர்த்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் சோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். ஆவியானவர் இறங்குவீராக. ரீகாதாக அந்த தேவ செய்திக்கு விரோதமாக எழும்புற ஆயுதம் நசனா இயேசு நாமத்தில் வாய்க்காமல் போவதாக. இதை பார்க்குற ஒவ்வொரு மேலையும் தேவ கிருபை இறங்கி வரட்டும். தேவனுடைய அபிஷேகம் இறங்கி வரட்டும். ஆவியானவர் பலமாய் இறங்குவாராக. கொர்நேலி வீட்டில் நடந்த சம்பவம் நடப்பதாக. ஒருவர் பரிசுத்தாவினால் நிரப்பப்படுவார்களாக. பவுல் பிரசங்கத்தை கேட்டு ஓ ரபா தீகபாபா லீபா ரபா லீதியாவுல திறக்கப்பட்டது போல ஒவ்வொரு உள்ளங்களும் எப்பத்தா திறக்கப்படுவதாக. மிகுந்த புரோஜனமாக இந்த தேவ செய்தி இருப்பதாக. கொழுப்புல உணவு உண்பது போல மாற்றுவீராக. ஓ ரபா தீகபி அந்த அளவு பிரச்சனைகள் மாறுவதாக. ஓ பிரசனம் உண்டாவதாக. அலை லோய எண்ணங்கள் இயக்கங்கள்லாம் இந்த தேவ செய்தி மூலம் நிறைவேறுவதாக. அலை லோயா ராகா தீகபா பலபரப கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த நாள்லையும் கூட யோபின் புத்தகம் 36:16 செய்தியுடைய தலைப்பு, அவர் உன்னையும் நெருக்கத்திலிருந்து விலக்கி ஒடுக்கமில்லாத விசாலத்திலே வைப்பார். கேட்கறதுக்கு நல்லா இருக்குல்ல? இது நல்ல ஒரு தீர்க்க தரிசன வேடு. நான் அதை ஆண்டவர்கிட்ட கேட்டேன், என்ன செய்தி கொடுக்க ஆண்டவரே அப்படிங்கும்போது எனக்கு ஒரு ஆச்சரியமா இருந்தது. உன்னை நெருக்கத்திலிருந்து விலக்கி. பாருங்க, இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு நெருக்கம் இருக்கு. ஊழியத்துல நெருக்கம், குடும்பத்துல நெருக்கம், பிள்ளை வாழ்க்கையில நெருக்கம், சமுதாயத்துல நெருக்கம். எங்கதான் நெருக்கம் இல்லாம இருக்கு சொல்லுங்க? ஒடுக்கிறது அப்படியே கடன் ஒடுக்கி இருக்கலாம், ஜெபிக்க முடியாத சத்துரு போராட்டம் உங்களை ஒடுக்கி இருக்கலாம், உங்க சரீர வியாதி உங்களை ஒடுக்கி போய் இருக்கலாம். அல்லேலூயா. ஏமாற்றங்கள், தோல்விகள், மனுஷனை நம்பி நம்பி நீங்க ஒடுக்கப்பட்டிருக்கலாம். வர வேண்டிய சொத்து வராம, வர வேண்டிய பணம் வராம நீங்க ஒடுக்கப்பட்டிருக்கலாம். உங்க பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகாம எல்லாரும் பரியாசம் பண்ணலாம். ஒரு வேளை நான் ஒடுக்கப்படுறேனே, என் பிள்ளை வயசெல்லாம் கல்யாணம் ஆகி பிள்ளை இருக்கே, என் பிள்ளைக்கு ஆகலையே, நிறைய நிறைய நான் இருதயம் ஒடுக்கப்படுகிறது, கவலையா இருக்குது, நெருக்கத்துல இருக்கேன், அல்லது கடனை வாங்கி கல்யாணம் பண்ணேன், குடும்பம் சரியில்லையே, டைவர்ஸுக்கு போகுதே, ஒடுக்கப்படுறீங்களா? இப்படி பல பிரச்சனை நீங்க சந்திக்கலாம். எனக்கு அருமையானவர்களே, அவற்றிலிருந்து கர்த்தர் இன்றைக்கு விடுதலை தர விரும்புகிறார். நெருக்கத்தில இருந்த உங்களுக்கு கர்த்தர் விசாலத்து கொண்டு வருகிறேன்னு சொல்றாரு. நம்ம ஆண்டவர் எவ்வளவு நல்லவர். விசாலம் வரும். நீங்க ஒருவேளை விதையா இருக்கலாம், உங்க எல்லையத்தை விரிவாக்க போறாரு ஆண்டவர். உங்களுக்கு வர வேண்டிய நியாயமான பணம் நிச்சயம் வரும், நியாயமான சலுகை நிச்சயம் வரும், சாபம் நீங்கும். அல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நெருக்கத்திலிருந்து விடுதலை. 120 சங்கீதம் 1, நெருக்கத்திலே கூப்பிட்டே கர்த்தர் செவி கொடுத்தார். இதை யார் சொல்றார்? தாவீது சொல்றாரு. நெருக்கத்துல என்ன செய்யணும், ஒடுக்கத்துல என்ன செய்யணும்? அவர் நோய் கூப்பிடுங்க. சிலர் சொல்லுவாங்க, ஆமா நான் கூப்பிடாம இருக்கேன் ஆண்டவரை, ஆண்டவர் என்னை கண்டுக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறாங்க. கண்ணை உண்டாக்கினவர் காணாதிருப்பாரா? இருதயத்தை உண்டாக்கினவர் உணராதிருப்பாரா? செவியை உண்டாக்கினவர் கேளாதிருப்பாரா? சொல்லுங்க. கண்டுக்க மாட்டேங்கிறார். நிறைய பேர் எனக்கு போன்ல சொல்லுவாங்க, நானும் இவ்வளவு நாளாக ஜெபம் பண்ணிட்டேம்மா, அந்த நெருக்கம் போகலை, அந்த ஒடுக்குதல் போகலை, அந்நீர் என்ன ஒடுக்குறாங்க, சொந்தக்காரங்க என்ன ஒடுக்குறாங்க, விசுவாசி என்ன ஒடுக்குறாங்க, இப்படிலாம் சொல்றாங்க. ஆனா அந்த ஒடுக்கம் நெருக்கம் இன்றைக்கு ஒரு முடிவு வருகிறது. உங்களை கர்த்தர் விசாலத்துல கொண்டு வைக்கிறார். நீ தேடி நீங்க காணாது இருக்க போறீங்க. கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்கிறார். அது மாத்திரமல்ல, 18 சங்கீதம் 6ல எனக்கு உண்டான நெருக்கத்துல கர்த்தரை நோக்கி அபயமிட்டே கூப்பிடுங்க. இந்த நெருக்கத்திலிருந்து விடுதலை தார ஆண்டவரே. நல்லா தனியா இருக்கும்போது என்ன பண்ணுவேன், இயேசுவேன்னு அபயமிடுவேன். உடனே ஆண்டவர் இறங்கி வருவார். அந்த காரியம் நீங்க வேணா அப்படி கூப்பிட்டு பாருங்களேன். அபயமிடுங்க, அபயமிட்டு கூப்பிடுங்க, சத்தமா கூப்பிடுங்க. பர்வை குருடை எப்படி கூப்பிட்டான்? அவனுக்கு ஒரு நெருக்கம், கண்ணு தெரியல, ஒடுக்கப்பட்டு போயிருக்கான். கண்ணு தெரியாதவனுக்கு அடுத்த உதவி தேவை. அவன் முன்னில அதிகமாய் கூப்பிட்டானா, கூப்பிடுங்க, அபயமிடுங்க. அப்போ உங்க நெருக்கம் விசாலமா மாறும். எந்த காரியத்தை நீங்க அபயமிடுறீங்களோ அந்த காரியத்துல உங்களுக்கு நிச்சய விசாலம் உண்டாகும், பெரிய பிளஸ்ஸிங் உண்டாகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லா நீதிமான எல்லா நெருக்கத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறவர். தீயன் தண்ணீரையும் கடந்து வந்தே கர்த்தர் என்னை விசாலமுள்ள இடத்துல வந்து நிறுத்தினார், நிறுத்தினார். தீயை கடக்குறீங்களா? தண்ணியை கடக்குறீங்களா? அக்கினி சோதனையில வர்றீங்களா? அலே லோயா ராக தீகா பாபா லாபா, என்னால் தாங்க முடியல ஆண்டவரேன்னு சொல்றீங்களா? அந்த அந்த எது உங்களை அப்படி நெருக்கிறது தாங்க முடியாத அளவுக்கு, எனக்கு இதுக்கு மேல முடியாது, இல்லைன்னா என்னை எடுத்துக்க ஆண்டவர், இந்த நெருக்கம் போதும், இந்த ஒடுக்கம் போதும் நான் அநேகர் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. கர்த்தர் உங்களை எடுக்கிறதுக்கல்ல, நெருக்கத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுத்து உங்களை விசாலத்துல உங்க எல்லையை விரிவாக்குகிறார். சத்துரு வெள்ளம் போல வரும்போது ஆவியானவர் கொடியேற்றுகிறார். அது மாத்திரமல்ல, சுற்றிலும் உங்களுக்கு சத்துருக்கள் உண்டாகாதபடி ஒரு இளைப்பாறுதலை கொடுக்கிறார். பாருங்க, யோபு எழுதின புத்தகம் 36:16 தான் அப்படி எழுதப்பட்டிருக்கு. அவர் உன்னையும் நெருக்கத்திலிருந்து விலக்கி ஒடுக்கமில்லாத விசாலத்தில் வைப்பார். யோபு வைச்சாரா? இதை யார் சொல்றா? எலிகு சொல்றாரு, ஃப்ரெண்ட்ஸ் சொல்றாரு. 4 ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாருங்க, அவனுக்கு சாத்தானால் ஏற்பட்ட இழப்புகள், நெருக்கங்கள், ஒடுக்கங்கள், அவமானங்கள், நிந்தைகள், புழுதியை போட்டுக்கொண்டு நடு ரோட்ல வந்து உட்கார்றாரு, ரட்டு உடுத்தி கொண்டு உட்கார்றாரு, கொடிய ஒரு வியாதினால் தாக்கப்பட்டு உட்கார்றாரு. மனைவி நீங்க ஆண்டவர் இல்லைன்ட்டு தூசித்து ஜீவனை விடுன்னு சொல்லிட்டு போறா. ஆனா அந்த சிச்சுவேஷன்ல இந்த 4 பேர் கேள்விப்பட்டு ஐயோ என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இப்படி ஆயிப்போச்சேன்னு வர்றாங்க. எலிப்பாஸ், பில்தாத், எலிகு, சோப்பார், இந்த 4 பேர் வந்து இருதயத்தை காயப்படுத்துறாங்க. ஆனா அதுல ஏலிதான் சொல்றாரு, உன்னை நெருக்கத்துல இருக்கிற உன்னை என்ன விசாலத்துல அவர் வைப்பாரு, நீ இப்படி இருந்துட மாட்டீங்க. அநேக ஃப்ரெண்ட்ஸுகள் இருக்கலாம், ஒருத்தர் என்ன செய்ய நம்ம விசுவாசத்தை கவுத்தி விட்டு போயிடுவாங்க. இன்னும் என்ன ஃப்ரெண்ட்ஸ் என்ன செய்வாங்க, நல்லா என்கரேஜ் பண்ணுவாங்க. நான் அநேகருக்கு என்கரேஜ் பண்ணதை எனக்கு பழக்கம், கவுத்திட மாட்டேன். எவ்வளோ சூழ்நிலை இருந்தாலும் சரி எப்படியோ வருவாங்க. அப்போ சொல்லுவாங்க, நான் அங்கே போனேன், நீ இப்படி செஞ்சதுனால தான் உங்களுக்கு இப்படி நடந்திருக்குன்னு நிறைய ஊழியர் கூட சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு தான் சொல்லுவீங்க, மாற்றிடுவார் ஆண்டவர், பரவாயில்ல இதிலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்கும், அவை எல்லாவற்றையும் கர்த்தர் விடுதலை கொடுப்பார்னு என்னை என்கரேஜ் பண்ணி தூக்கி விட்டீங்க. எத்தனையோ பேர் மரணத்துக்கு போனாங்க, தற்கொலைக்கு போனாங்க, டைவர்ஸ் போனாங்க. அவங்களெல்லாம் கர்த்தர் விடுதலை பண்ணியிருக்கிறார். நெருக்க வந்துச்சு, வாழ்க்கையை வெறுத்துருவாங்க, சாப்பிடாம கிடம்பாங்க. நான் சாப்பிடாம கிடந்து சாக போறேன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க. அது நான் கேள்விப்பட்டேன்னா போய் ஜெபம் பண்ணி என்ன பண்ணுவேன், அந்த நெருக்கத்திலேருந்து ஒதுக்கத்துலேருந்து அழுது ஆண்டவர்கிட்ட மன்றாடி அவங்களுக்கு விடுதலை கிடைச்சிடும். ஏன்னா நீதிமானி மன்றாட்டி மிகவும் பலனுள்ளதா இருக்கிறது. விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளிய ரட்சிக்கும், ரட்சிக்கும். கர்த்தர் உங்களுக்கு ஒரு யோபு நெருக்கத்திலிருந்து விடுதலை கொடுத்து ஆண்டவர் 2 மடங்கு பலனை கொடுத்தாரா? கொடுத்தாரு. அதே மாதிரி உங்களுக்கும் எந்த நெருக்கம் இருக்கோ அந்த நெருக்கத்துல 2 மடங்கு பலனை, 2 மடங்கு ஆசீர்வாதத்தை, 2 மடங்கு ரெட்டிப்பான உங்களுக்கு அபிஷேகத்தை, ரெட்டிப்பான வல்லமையை, ரெட்டிப்பான வரங்களை கர்த்தர் உங்களுக்கு ரெட்டிப்பான ஆஸ்தியை அந்தஸ்தை கர்த்தர் கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கிறார். இதே போல அடுத்து தாவீது நெருக்கத்தை பார்த்தீங்கன்னா 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டானா. ஏன்னா அமலேக்கியர் வந்து அவனுடைய எல்லா ஆஸ்தி எல்லா இது பெண்டாட்டி பிள்ளை எல்லாத்தையும் கடத்திட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி அவனோட இருந்த வேலையாட்கள், அவனோட இருந்த உதவிக்கார அமைச்சர்கள், எல்லாருடைய மனுஷர்கள், அப்புறம் சொத்து இதெல்லாம் சுற்றிட்டு போயிட்டாங்க. ஆனால் அவன் வந்து அழுகிறான். பெலிஸ்தர்லேருந்து வருகிறான். பெலிஸ்தர் நாட்டிலேருந்து வந்து இதை கேள்விப்பட்ட உடனே என்ன கில்காலுக்கு வருகிறான். பாருங்க, கர்த்தர் ஒரு பெரிய மிராக்கல் பண்றாரு அவனுக்கு. பாருங்க, அவன் பலன் போகும் மட்டும் அழுதானா. அழு அழுன்னு அழுகிறான். எல்லாரும் கல்லறிவோம் அவனை அப்படின்னு சொல்லிட்டாங்க இஸ்ரவேல் ஜனங்களாம். அந்த அளவுக்கு போயிட்டான். ஆனா கர்த்தர் ஏபோத்தை அவன் வாங்கி வந்து என்ன பண்ணனா, அவன் ஏபோத்தை தரித்து கொண்டு தேவ சமூகத்துல தண்டை நான் தொடரலாமா, போனா திருப்பி கொள்வேனா அப்படிங்கிறார். அவன் மிகவும் நெருக்கப்பட்ட அழுதான், மன சஞ்சலப்பட்டான். ஆனா ஆண்டவரை தேடினா, நீங்கள் நெருக்கத்துல என்ன செய்யுங்க, ஆண்டவரை தேடுங்க. யோபு கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தாரு, சோத்திரம் பண்ணாரு. நெருக்கத்துல சோத்திரம் பண்ணுங்க, அடுத்து ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் உங்க நெருக்கத்தை நீக்குவார். அங்க தாவீது இழந்ததெல்லாம் என்ன செஞ்சிட்டாரு, திரும்ப ஒன்று குறையாம பெற்றுக்கொண்டாராம். இப்ப உங்களுக்கு இழந்து உலகத்தை தந்து அந்த நெருக்கத்திலிருந்து ஆண்டவர் என்ன செய்வாரு, கண்டிப்பாக விடுதலை கொடுப்பது உறுதி, உறுதி. அதே மாதிரி யாத்திராகமம் 3ஆம் அதிகாரத்துல பாக்குறோம். அங்க ஒரு நெருக்கம், ஒடுக்குதல். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து ராஜா ஒடுக்கு ஒடுக்குன்னு ஒடுக்குறாரு, அதிகமா வேலையை கொடுக்குறாரு. உங்களுக்கு வேலையில அதிக நெருக்கம் இருக்கலாம், வேற வழி இல்லாம அந்த வேலைக்கு நீங்க வேற உல போய்கிட்டு இருக்கலாம். அநேகர் அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, வேலையில பயங்கர நெருக்கம், வேலையை எழுதி கொடுத்துட்டு போயிடலாமா? எழுதி கொடுக்காதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு அதே இடத்துல ஆசீர்வதித்து உயர்த்துவார். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் அவ்வளவு நெருக்கத்துல இருந்தாங்க. அந்த நேரம் ஆண்டவர் கேட்டார், அவங்க கூக்குரலை கேட்டு இறங்கி வந்தார், மோசேயை அனுப்புனார். பாருங்க, பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு நடத்தும்படி அந்த எகிப்தின் அடிமத்தனத்துல 430 வருஷத்துக்கு மேல இருந்தவங்களை கர்த்தர் என்ன பண்ணாரு, விடுதலை கொடுத்தாரா? விடுதலை கொடுத்தாரு. உங்க நெருக்க நாட்கள் முடிகிறது, ஒரு விசாலம் உண்டாகிறது. பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை அவர்கள் சுதந்திரித்தார்கள். அங்க 7 கொடுமையான ஜாதி இருந்தார். அவர்கள் ஆண்டவர் இஸ்ரவேல் ஒடுக்கப்பட்டவர்களுக்காக என்ன செஞ்சாரு, அவங்கள அவங்கள ஒதுக்கி விட்டுட்டாரு. இவங்களை ஆண்டவர் என்ன செஞ்சாரு? ஆசீர்வதித்து உயர்த்தினா. உங்க நெருக்க, வேலையில் உள்ள நெருக்கம் நீங்கிறது, குடும்பத்துல நெருக்கம் நீங்கிறது, உங்க பிள்ளை வாழ்க்கையில் இருக்கிற நெருக்கம் நீங்கிறது. ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் சோத்திரிக்கிற துதிக்கிறவராக தீகா பாபா லாபாராவாசே. அந்த இதை பார்க்குறவங்களுக்கு என்ன நெருக்கம் என்ன ஒடுக்குதல் இருக்கோ அது நீங்கி போவதாக. வேலையில் உள்ள நெருக்கம் நீங்கி போவதாக இயேசு நாமத்தில். ஊழியத்தில் உள்ள நெருக்கம் நீங்கி போவதாக இயேசு நாமத்தில். பிள்ளை படிப்பில் உள்ள நெருக்கம் நீங்கி போவதாக இயேசு நாமத்தில். சரீரத்தில் உள்ள வியாதி பலவீனங்கிற நெருக்கம் நீங்கி போவதாக இயேசு நாமத்தினால. கடனுங்கிற நெருக்கம் நீங்கி போவதாக. ஆவியான வர வேண்டிய பணம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வருவதாக. ஆவியானவரே நன்றி. கால்வலி நீங்கி போவதாக இயேசு நாமத்தினால. ஆவியானவரே இறங்க பெரிய காரியத்தை செய்யுங்க இயேசு நாமத்தை பிதாவே, ஆமென்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், DVD, ACD இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு
ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது 9443930850.
எங்களது முகவரி: சகோதரி எலிசபெத் சுந்தர்ராஜன், எண் 27, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை 20. செல்போன் எண்கள் 9487177765, 9095328172 மற்றும் 9443930850.